இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ? நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ஒருவர் தன்னுடைய அலுவலகத்திலே உயர்ந்த பதவியை எப்படியாகிலும் பெற்றுவிட வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அதற்கான தகுதிகள் அவரிடத்தில் இல்லை. ஆகவே அவர் குறுக்கு வழியை நாட ஆரம்பித்தார். அவர் நினைத்தார், ஒருவேளை நாம் மேலே ஏற முயலும் போது ஒரு சிலரை மிதிக்க வேண்டியது இருக்கலாம். நாம் ஏன் அந்த உயர்ந்த பதவியில் அமரக்கூடாது? வேறு யாரோ ஒருவர் அந்த பதவியில் இருப்பதை விட நானே அந்த இடத்தில் இருப்பது எவ்வளவு நல்லது என்று எண்ணத் தொடங்கினார். தன் எண்ணங்களை குறுக்கு வழியில் நிறைவேற்றுவதற்காக பல மந்திரவாதிகளை அணுகினார். உயர் மட்டத்தில் இருக்கிறவர்களை கீழே இறக்கும்படி செய்வினைகள் செய்ய முற்பட்டார். அந்தோ பரிதாபம்! அவர் எடுத்த முயற்சிகள் யாவும் தோல்வியில் முடியவே அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவரது மனநிலை சீர்கேடடைந்தது. அதன் காரணமாக இறுதியில் அவருக்கு இருந்த வேலையும் பறி போய்விட்டது. ஆம், என கருமையானவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் நினைவுகளையும் அடிப்படையாக கொண்டே அமைகிறது. ஒரு மனிதனுடைய நினைவுகள் எப்படி இருக்கிறதோ அதன்படியே அவன் இருக்கிறான் என்றும், நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள் என்றும், துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என்றும் வேதம் சொல்லுகிறது. உலகத்திலே கோடிக்கணக்கான மக்கள் இருந்தாலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் வேறுபட்டே இருக்கிறார்கள். ஒரே பெற்றோருக்கு 4 பிள்ளைகள் இருந்தாலும் அவர்கள் 4 பேருமே 4 விதமான நிலைமையில் ஜீவிக்கிறார்கள். இந்த ஏற்ற தாழ்வுகளுக்கு அவர்களுடைய சிந்தனைகளும் நினைவுகளும் வேறுபட்டு இருப்பதுதான் காரணம். இன்றைக்கு பலர் தங்களுடைய எண்ணங்களை குறித்து அக்கறை கொள்ளாமல் வாழ்கிறார்கள். மனிதன் தன் சிந்தனைகளை கற்பனையிலே சிறகடித்து பறக்க விடுகிறான். மனதிலே பெரிய பெரிய மன கோட்டைகளை கட்டுகிறான். சில எண்ணங்கள் தவறாயிருக்கும் போது அதற்கேற்றபடி வாழ்க்கையும் தவறானதாய் அமைந்து விடுகிறது. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு என்று. ஒரு கிறிஸ்தவனின் உள்ளத்தில் தவறான நோக்கங்களும் தவறான சிந்தனைகளும் தீய நினைவுகளும் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. இந்த தீய காரியங்கள் உங்கள் ஆத்மீக பலத்தை களவாடும்படி முயற்சி செய்து வெற்றியும் பெறுகின்றன. ஆகவே தீய சிந்தனைகள் உங்கள் உள்ளத்தை ஆக்கிரமித்து உங்கள் மேல் ஆளுகை செய்து விடாதபடி தடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுடைய உள்ளத்தில் தீய எண்ணங்கள் ஏற்படுவதை தடுத்து நல்ல எண்ணங்கள் வளருவதற்கு வேத வசனங்களை உள்ளத்தில் விதைத்து வையுங்கள். வாக்குத்தத்த வசனங்களை தியானியுங்கள். கல்வாரி அன்பை எண்ணி தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களது எண்ணங்கள் தூய்மையானவைகளாகவே இருக்கட்டும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய இந்த ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா எண்ணங்கள் சிந்தனைகளிலே கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே பரிசுத்தத்தை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர தவறான நோக்கங்கள் தவறான சிந்தனைகள் ஆண்டவரே அவர்களை ஆட்கொள்ளாதபடிக்கு என் தேவனப்பா ஸ்தோத்திர அவர்களை பலப்படுத்த வேணுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் தங்களுடைய நினைவுகளை கர்த்தாவே அப்பா பரிசுத்தத்துக்கு ஏதுவாக காத்துக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும் ஆண்டவரே. வீண் சிந்தனைகளை வெறுத்து கர்த்தாவே சத்திய வேதத்திலே கர்த்தா பிரியமாயிருக்கக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.